10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
புதுச்சேரியில் அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களின் புத்தக சுமையை போக்கும் வகையிலும் மாணவர்களுக்கு ஏற்படும் மன அழுத்தத்தை குறைக்கும் வகையிலும் மாதத்தின் கடைசி நாளில் புத்தகப்பை இல்லா தினமாக, அதாவது பேக்லெஸ் டே கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நாளில் மாணவர்கள் புத்தக பைகள் இல்லாமல் பள்ளிக்கு வந்து கைவினைப் பொருட்கள் செய்தல் போன்ற செயல்களில் ஈடுபடுவர். அந்த வகையில் செப்டம்பர் மாத கடைசி நாளான நேற்று புதுச்சேரி நகரப்பகுதியில் இருக்கும் எக்கோல் ஆங்கிலஸ் அரசு தொடக்கப் பள்ளியில் 2ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு முதல் முறையாக AI தொழில்நுட்பம் மூலம் கல்வி கற்பிக்கப்பட்டது. அப்போது AI தொழில்நுட்பம் மூலம் செல்ல பிராணி மற்றும் காட்டு விலங்குகளை மாணவர்கள் தொட்டும் அதன் மீது ஏறி அமர்ந்தும் அந்த விலங்குகளின் குணாதிசயங்களை விளக்கினர். காட்டில் இருக்கும் விலங்குகளை தங்கள் அருகில் இருப்பது போல உணர வைத்த இந்த கற்பித்தல் முறை மாணவர்களுக்கு புது வகையான அனுபவத்தை ஏற்படுத்தியதுடன் மட்டுமன்றி மாணவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது.